எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 37 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi. இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க, ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக், flight rules, விமான விதிகள். ஸோ விமானத்தில் நீங்கள் பயணிக்கும் போது என்னென்ன கொண்டு போகக்கூடாதுன்றது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட்டு வந்து கயிறுங்க, சங்கிலி, ஊறுகாய், தென் கூர்முனையோட குடை, காற்று மெத்தை மற்றும் வெட்டுக்கருவி, உலர்ந்த தேங்காய் துருவல், தேங்காய், முழு தேங்காய், கடினமானது, பிளேடு, கம்பி, இழுக்கும் கருவி, கோடாரி, இந்த ஐட்டங்கள்லாம் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடாது. இந்த திங்ஸ் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன் வந்து சொல்கிறேன்னா, அந்த மேட்ச் பாக்ஸோட அந்த டீட்டெயில்ஸ், ஃபயர் இது எதுவுமே நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து பயணிக்கணும். இந்த விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு. ஸோ உங்களை பற்றி யோசி, Think about yourself. நீங்கள் ஃப்ளைட்டில் போகும்போது கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்காக தான் வந்து இந்த பதிவை போடுறேன். எதாவது எடுத்துகிட்டு போகணும், எதாவது எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்றதுக்காக இந்த பதிவு. நீங்கள் ஃப்ளைட்டில் போகிறவங்களா இருந்தால் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஸோ எப்பயுமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்ல விஷயங்க. நமக்கு தெரிஞ்சதை நாலு பேருக்கு சொல்லணும். இந்த நாலு பேருக்கு தெரிஞ்சதை 4000 பேருக்கு, 4000 பேருக்கு தெரிஞ்சது 40,000, 40,000 பேர் தெரிஞ்சது 4 லட்சம், 4 லட்சம் பேர் தெரிஞ்சது 40 லட்சம், 40 லட்சம் பேருக்கு தெரிஞ்சது க்ரோஸ், 4 crores, then 40 crores, then million, infinity போயிட்டே இருக்கும். நல்ல விஷயத்த உடனே share பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு போகணும். நியூவாக ஃப்ளைட்டில் போகிறவங்களுக்கும் இந்த பதிவை நான் வந்து முன்கூட்டியே சொல்லி வைக்கிறேன். என்னோடய பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி தருணங்களை மறக்க முடியாது. நீங்களும் நல்லாயிருக்கும், நானும் நல்லாயிருக்கும். நல்ல விஷயத்த கண்டிப்பாக வந்து நம்ம share பண்ணணும். பணம் காசு மட்டும்தான் உதவி பண்ணணும் இல்லை, நம்மளுடைய அறிவையும் மற்றவங்களுக்கு பயன்படுத்தி அது மூலயமா ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் மகிழ்ச்சிங்க. மகிழ்ச்சி தருணங்களை மறக்க முடியாது. நீங்களும் நல்லாயிருக்கும், நானும் நல்லாயிருக்கும். This is my concept. நல்ல விஷயத்தை share பண்ணுங்கள். like பண்ணி subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இந்த பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very happy. See you later. உங்கள் சுகன்யா.